இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, கீழ்கண்டவர்களில் நடுவழி கொள்கையை வழங்கியவர் யார்? கீழ்கண்டவர்களில் நடுவழி கொள்கையை வழங்கியவர் யார்? கேள்விக்கான options: option A Kapilar, option B Patanjali, option C Mahavirar, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி புத்தர். கீழ்கண்டவர்களில் நடுவழி கொள்கையை வழங்கியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி புத்தர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் எதை அடையலாம்? தாய்மொழியில் படித்தால் எதை அடையலாம்? ஆப்ஷன் ஏ பொறுமை, ஆப்ஷன் பி பன்மை, ஆப்ஷன் சி மேன்மை, ஆப்ஷன் டி சிறுமை. இரண்டாவது கேள்வி, தாய்மொழியில் படித்தால் எதை அடையலாம்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மேன்மை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தக்கயாக பரணி எனும் நூலை பாடியவர் யார்? தக்கயாக பரணி எனும் நூலை பாடியவர் யார்? நான்கு ஆப்ஷன்ஸ்: பாரதிதாசன், ஒட்டக்கூத்தர், குமரகுருபரர், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தக்கயாக பரணி எனும் நூலை பாடியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஒட்டக்கூத்தர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Gwalior, option B Ahmedabad, option C Mumbai, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான பதில் ஆப்ஷன் சி மும்பை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, தமிழ் சம்பந்தப்பட்ட கேள்வி. அரிய என்ற சொல்லுக்கு நேரான எதிர் சொல் எது? அரிய என்ற சொல்லுக்கு நேரான எதிர் சொல் எது? ஆப்ஷன் ஏ பெரிய, ஆப்ஷன் பி சிறிய, ஆப்ஷன் சி விரிய, ஆப்ஷன் டி எளிய. அரிய என்ற சொல்லுக்கு நேரான எதிர் சொல் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி எளிய. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. மதுரை உயர்நீதிமன்ற கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? மதுரை உயர்நீதிமன்ற கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? Option A 2001, option B 2003, option C 2005, option D 2004. Madurai உயர்நீதிமன்ற கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி 2004. அடுத்த கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மிசோரம் எந்த வருடம் முழு மாநில உரிமையை பெற்றது? மிசோரம் எந்த வருடம் முழு மாநில உரிமையை பெற்றது? 1887, 1889, 1885, 1883. மிசோரம் எந்த வருடம் முழு மாநில உரிமையை பெற்றது? சரியான பதில் 1887. அடுத்த கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. மக்கள் பண்பாட்டின் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படும் நாடு எது? மக்கள் பண்பாட்டின் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படும் நாடு எது? America, Japan, India, China. மக்கள் பண்பாட்டின் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படும் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இந்தியா.